சதாசிவ பிரம்மேந்திரர் தஞ்சை மாரியம்மன் கோவிலை கட்டினது இவர் தான். அந்த கோவிலினுடைய அற்புதத்தை எல்லாமே ஒரு வீடியோவை நான் போட்டு இருந்தேன். இந்த இதில் என்னென்னா, இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பிரம்மேந்திரருக்கு என்ன நடந்தது அப்படின்ற செய்தியை தான். நம்ம ஒரு சமயம் என்ன பண்ணுறாரு, பிரம்மேந்திரர் காட்டு வழியாக நடந்து போய்கிட்டே இருக்கார். அவர் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு அவதூதர். அவதூதர்னா உலகத்தில் எது நடந்தாலும் தனக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு ஆடையையும் அணியாமல் உணவு படுக்க எதையும் பற்றியும் அவங்களுக்கு கடவுளை கிடையாது. அவர் பாட்டு அவர் போயிட்டே இருப்பார். அவர் ஒரு ஞானி. இவரும் போல தான் தத்ரேயரும் ஒரு ஞானியாக திகழக்கூடியவர். இவர் என்ன பண்ணுறாரு, அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கார். அப்படி காட்டு வழியாக போவார், தண்ணியில் நடப்பார், ஆகாயத்தில் பறப்பார், இப்படியெல்லாம் செய்துக்கிட்டு அவர் போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு சாலையில் இவர் காட்டு வழி, அது ஒத்தவடி பாதை மாதிரியும் வரும். அங்கே நடந்து போயிட்டே இருக்கும் பொழுது ஒரு முஸ்லீம் தூதுவர் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய படைகளை எல்லாம் அழைச்சிக்கிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா கூட பெண்களும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து இந்த பிரம்மேந்திரரை பற்றி சரியாக தெரியாது. அவர் ஒரு அவதூறன்றதும் தெரியாது, அவர் ஞானின்றதும் தெரியாது. என்னடா இந்த மனுஷன் இப்படி ஒரு ஆடை எதுவும் இல்லாமல் போயிட்டு இருக்காரு, கொஞ்சமும் இவருக்கு வெக்கமே கிடையாதா, இங்கே பெண்களெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு, சிச்சி இது என்ன இது அப்படின்னு அவர் ரொம்ப தன்னோடு வந்த வீரரை பார்த்து, இவர் இப்படி நடந்து போகிறாரே, கொஞ்சம் கூட சரியில்லை, அவனுக்கு ஒரு தண்டனை ஏதாவது ஒன்று கொடுக்கணும், நீ முதல்ல என்ன பண்ணுற, கத்தியால் அவர் கையை வெட்டிட்டு வா அப்படின்றார். இவன் அந்த வீரரும் உடனே போய் பிரம்மானந்தரனுடைய கையை வெட்டுறாரு. வெட்டின உடனே ஐயோ அம்மா எனக்கு வலிக்குது, என்னால் பொறுக்க முடியல அப்படின்னு சாதாரண ஜன மக்களாக இருந்தால் கத்தி இருப்பாங்க. ஆனால் இவர் எதையுமே கண்டுக்காம தனக்கும் தன் கை போனதுக்கும் ரத்தம் சொட்டுறதையும் கவனிக்காம நடந்து போய்கிட்டே இருக்கார். அடட என்ன இவர், எந்த ஒரு அதிர்ச்சியும் அடிக்காமல் ரத்தம் கொட்டுறதையும் தெரியாமல் நடந்து போகிறாரே, இவர் பைத்தியமா? நிச்சயமாக இருக்க மாட்டான். பைத்தியமாக இருந்தால் கூட என்ன பண்ணுவான், ஐயோ அம்மான்னு கத்துவாங்க. ஆனால் இவர் அதையும் கத்தலை. ஆக இவர் ஒரு மகானாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கீழே கடந்த அவருடைய கையை தூக்கிட்டு ஓடோடி போடுறாங்க. அவர்கிட்ட போய் ஐயா என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு தெரியாமல் இது பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த கையை தூக்கி கொடுக்குறாரு. ஆனால் அவர் இடது கையில் வாங்கி வலது கையில் பொருத்திக்கிட்டு உடனே கை முழுமையாக நீளமாக வந்துடுச்சு. அதை போட்டுக்கிட்டு ஐயோ நீ இப்படி பண்ணிட்டியா என்ன எதுன்னு திட்டாமல் அவர் பாட்டு நடந்து போயிட்டே இருக்கார். கை வெட்டுண்டதையும் அதை மறுபடியும் இணைத்ததையும் தெரியாமல் அவர் நடந்து போன அந்த செயலானது மகான்களுக்கே உரியது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.